ஆனால் இங்கே வந்த பிறகு இங்கே குழந்தைங்களெல்லாம் பார்த்த பிறகு நம்ம ஒன்றும் புதுசு இல்லை, நம்ம இவங்கள ஒருத்தவங்க தான் அப்படின்னு நானே முடிவு பண்ணிக்கிட்டேன்.
ஒத்துக்கிறதுக்கு மனசு ஏத்துக்கல, அக்செப்ட் பண்ணிக்க முடியல. நம்ம குழந்தையும் எல்லா குழந்தையும் மாதிரி ஆயிரும், அவனை மாதிரியே இவளும் படிச்சிடுவா, அவனை மாதிரியே இவளும் எல்லாம் செஞ்சிடணும்னு சொல்லிட்டு ஓட ஆரம்பிச்சு.
அவங்க பிஹேவியர் அடிக்கடி பிஹேவியர் ப்ராப்ளம் இருக்கும்.
Behavioural pattern.
ஒரு பிஹேவியர் போனோடனே திருப்பி அடுத்து ஒன்று கற்றுக்குவாங்க. சில பிஹேவியர்லாம் 6 to 7 years அப்படியே ஸ்ட்ரென்த்தனாகவே இருக்கும். நம்ம அதை மாத்துறது ரொம்ப சிரமமாக இருக்கும். அது
இப்போ டீச்சர்ஸுக்கு நார்மல் ஸ்கூல்லே இப்போ டீச்சர்ஸ் கிடைக்கிறதில்ல. இவங்களாம் டீச்சர் கிடைக்கவே வரமாட்டாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா அவன் இப்போ நான் நெக்ஸ்ட் இயர் வந்து நார்மல் ஸ்கூல் வந்து ப்ரொமோட் ஆயிருக்கான். அவனே என்ட்ரன்ஸ் வந்து எழுதிட்டு மரியம் மெட்ரிகுலேஷனில் செலக்ட் ஆயிருக்கிறான்.
இருக்கிற பிள்ளைகள் யாராவது பாடுவாங்களா? பாடக்கூடிய பிள்ளைகள் யாராவது இருக்காங்களா? ஏய் நான் கேட்டிருக்கேன், என்ன ஒரு பாட்டு பாடுறீங்களா? அவங்க பேர் என்ன?
லோகப்பிரியா.
லோகப்பிரியா, ஒரு பாட்டு பாடுறீங்களா?
பூக்களமே சொல்லியே வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே, ஒவ்வொரு விழியலமே சொல்லியதே, இரவானால் பகல் ஒன்று வந்திடமே, நம்பிக்கை என்பது வேணும் நம் வாழ்வில், வெற்றியும் கயவெல்லாம் ஒரு நாளில், மனமே ஓ மனமே நீ மாறிவிடு, மழையோ பனியோ நீ மோடிவிடு. நன்றி.
அம்மா இல்ல, நீங்க எங்க ஆசிரியரும் கூட.
ஆமாம் மேம், நான் ஆசிரியர்.
சரி, நீங்க சொல்லுங்க, அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம், எப்படி நீங்க வந்து அவங்கள டீச்சரா நீங்க?
நாங்கள் வந்து 3.5 வயசில் இங்கே வந்தோம் மேம். அவளுக்கு Autism ப்ராப்ளம்னு சொன்னாங்க. முதல்ல கேட்கும்போது ரொம்ப மனசு கஷ்டமாக தான் இருந்தது. எப்படி சரி பண்ணி போகிறோம் என்னன்னு தெரியலையே. ரொம்ப வருத்தத்தோடு தான் இங்கே வந்தேன் நான். நம்ம எப்படி வாழ்க்கை, ஏன்னா இது வந்து எனக்கு வாழ்க்கை இதில் வந்து ஒரு இரண்டாவது அடி மாதிரி. முதல் அடி வந்து ஒரு குழந்தைய நான் இழந்துட்டேன். ஸோ இது வந்து எனக்கு இரண்டாவது அடி. இதை நம்ம எப்படி ஃபேஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்தேன் நான். ஆனால் இங்கே வந்த பிறகு இங்கே குழந்தைங்களெல்லாம் பார்த்த பிறகு நம்ம ஒன்றும் புதுசு இல்லை, நம்ம இவங்கள ஒருத்தவங்க தான் அப்படின்னு நானே முடிவு பண்ணிக்கிட்டேன். முடிவு பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் இங்கே பேரண்ட்ஸு டீச்சர்ஸுடைய சப்போர்ட்டு ப்ளஸ் இங்கே வந்து வீக்லி ஒன்ஸ் ஒரு கவுன்சிலிங் கிளாஸ் நடத்துவாங்க.
அந்த கவுன்சிலிங் கிளாஸ் வந்து என்னை ரொம்பவே மாற்றிருச்சு. நம்ம இப்படிலாம் இருக்கக்கூடாது, நம்மளும் வாழ்க்கையிலேருந்து மேலே வரணும்.
உங்க குழந்தை என்ன கிரேட்ல இப்ப இருக்காங்க படிப்புல?
இவங்க வந்து சொன்னோம்னா இப்போது அந்த ஏஜுக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் சார் எனக்கு தெரியுது. ஆனால் ஒரே ஒரு விஷயம் வந்து நம்ம இயல்பாக பேசுகிறோம் இல்லையா, அந்த உடைய ஃபுல் கான்வர்சேஷன் மட்டும்தான் இருக்காது. ஆனால் அவளுக்கு இருக்கிறது எல்லாமே வெளிப்படுத்துவா, எல்லாமே சொல்லிடுவா.
இந்த வயதுல இருக்கிற பெண் குழந்தைகள் வந்து அவங்க அந்த பருவம் எய்துற நிலம், அந்த ஸ்டேஜ் வர்ற போது அதுக்கான இதெல்லாம் அவங்களே செஞ்சுக்கிற அளவு அவங்களுக்கு தெரியுமா?
ம் ம்
இல்ல நம்ம உதவி
இல்லை, அது வந்து அந்த ஆரம்பத்தில் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. அதை சால்வ் பண்ணுறது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஆனால் படிப்படியாக இதை வந்து எப்படி சொல்லித்தரணும், என்ன பண்ணணும் அதுன்னு புரிஞ்சு ஒரு ஒரு சர்டன் ஏஜ் வரும்போது ஒரு 4 இயர்ஸ் ஆச்சு எனக்கு.
ஒரு 1.5 வயசுலயே நான் கண்டுபிடிச்சிட்டேன் சார். ஏன்னா அவன் குப்புறப்படுத்துடுவான், தவழ ஆரம்பிச்சிடுவான், நடக்க ஆரம்பிச்சிட்டான், ஓட ஆரம்பிச்சிட்டான். ஆனா அது எதுவுமே இவ செய்யவே இல்லை. ஸோ அந்த டிலே இருக்குன்றதால அவன் செஞ்சுட்டான், இவ செய்யல, எதனால செய்யல அப்படின்னு சொல்லிட்டு தேட ஆரம்பிச்சு டாக்டர் கிட்ட எல்லாம் கூப்பிட்டுட்டு போய் கண்டுபிடிச்சிட்டோம். இவளுக்கு வந்து ஜெனட்டிக்கலா 36th குரோமோசோம்ல பிரச்சனை. அது நம்ம இந்தியால எத்தனை பேருக்கு இருக்குன்ற கணக்கு கூட தெரியல, எதனால இவளுக்கு வந்துருச்சுன்றதும் தெரியல. அதுக்கப்புறம் இந்த டிஃப்ரென்சஸ்லாம் இருக்கு அப்படின்னு சொன்னதும் ஒத்துக்கிறதுக்கு மனசு ஏத்துக்கல, அக்செப்ட் பண்ணிக்க முடியல. நம்ம குழந்தையும் எல்லா குழந்தையும் மாதிரி ஆயிரும், அவனை மாதிரியே இவளும் படிச்சிடுவா, அவனை மாதிரியே இவளும் எல்லாம் செஞ்சிடணும்னு சொல்லிட்டு ஓட ஆரம்பிச்சு அந்த அக்செப்டன்ஸ் வர்றதுக்கு ரொம்ப வருஷங்கள் ஆயிடுச்சு. அந்த நிறைய வருஷங்களை வேஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பெற்றோர்கள் செய்ய தப்பு அதுதான்,
சீக்கிரமே போய் ட்ரீட் பண்ணணும்.
ட்ரீட் பண்ணது இல்லை. நம்ம குழந்தை அதனாலதான் இப்படி இருக்காங்கன்னு தெரியாம இன்னும் கொஞ்ச நாள்ல பேசிடுவான். இந்த பெரியவங்களா சொல்லுவாங்களே, ஏன் உங்க அப்பாவே அப்படிதான் பேசுனா, உங்க தாத்தாவே அப்படிதான் பேசுனாங்க, உங்க அத்தையே இப்படிதான் பொறுமையாதான் எல்லா வேலையும் செய்வா, அந்த மாதிரி சொல்றத நம்ம பிள்ளையும் செஞ்சிடுவாங்க. அதனால ஆரம்பத்திலேயே இவங்களுக்கு வந்து ஆமா அக்செப்டன்ஸ் இல்லை, நம்ம குழந்தை அப்படி இல்லை, எல்லா குழந்தைங்களும் மாதிரியே நம்மளும் நம்ம குழந்தைங்களும் வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதை ஏத்துக்கிறது இல்லை.
டினையல் இல்ல இல்லன்னு சொல்லி அதுலயே இருந்தது.
நம்ம இவளை நம்ம பையனை எப்படி நார்மல் ஸ்கூலுக்கு போட்டிருக்கோமோ அந்த மாதிரி இவளை நம்ம இவளை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4-5 இயர்ஸ் அந்த டைம்ல தான் நம்ம தனியா இவளுக்கான ஸ்பெஷல் எஜுகேஷன் கொடுக்கணும் அப்படின்றதே ஒரு தெளிவு வருது.
எனக்கு இவனோட செகண்ட் சன்னு, என் சன்னுடைய பேர் வந்து இஸ்ரேல். அப்போ அவனுடைய வந்து 4 மாசத்துலேயே வந்து என் தம்பி சொல்லிட்டான், இவன் வந்து ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணுறானாக்கா, இவன் ஒரு மாதிரி இருக்கிறானே, இவன் நார்மலாக இல்லை அப்படின்னு சொன்னான். ஆனால் நான் அதை அக்செப்ட் பண்ணிக்கல. நான் அவன் வளர வளர தான் எங்களுக்கு அது ரொம்ப பாதிப்பு அதிகமாக இருந்தது. அந்த நேரம் ரொம்ப ஹாஸ்பிட்டலில் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. இப்போ தெரப்பிலாம் கொடுத்து கொஞ்சம் செட்டில் ஆனான்.
எத்தனாவது குழந்தை?
நான் ரெண்டாவது பிள்ளை. அப்போ வந்து சரி ஸ்கூலுக்கு நார்மலாக அனுப்பிச்சா கொஞ்சம் செட்டில் ஆகிடுவான் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் நார்மல் ஸ்கூலில் போட்டிருந்தேங்க, இங்கே காசிமேடு சைட்லேயே. அப்போ பார்த்தீங்கன்னா நார்மல் பிள்ளைங்க ஒரு பக்கம் இருப்பாங்க, இவன் தனியாக இருப்பான்.
அவன் என்ன சொல்றது, நம்ம கொடுக்குற ஸ்நாக்ஸ் எல்லாம் அந்தந்த நேரம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துடுவான். ஏன்னா அவனுக்குன்னு ஏதாவது கற்றுக்கிட்டு வந்தானா அது ஒரு கொஷின் மார்க்கு தான், அப்படி எதுவுமே இல்லை. ஒரு கட்டத்துக்கு மேலே எனக்கு அவன் அவங்களுக்கு நார்மலாக இருக்கிற ஸ்கூலில் வந்து அவங்களுக்கு இவன் பேர்டனாக இருக்கிறதுனால நான் ஸ்கூலுக்கே அனுப்பாமல் இருந்துட்டேன். நான் வீட்டிலே வச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு நேரத்தில் வந்து அப்போ கீழே ஒருத்தவங்க புதுசாக குடி வந்திருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி காப்பகம்னு ஒரு ஸ்கூல் இருக்குது, அங்கே கூட்டிகிட்டு போங்க அப்படின்ட்டு. நான் ரொம்ப அந்த டீச்சர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப நான் thank பண்ணுறேன் நான். ஏன்னா எனக்கு தெரியாத விஷயங்களை எனக்கும் சொல்லி கொடுத்தாங்க, என் பிள்ளைக்கும் ரொம்ப அவங்க ட்ரெயின் பண்ணாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவன் இப்போ நான் நெக்ஸ்ட் இயர் வந்து நார்மல் ஸ்கூல் வந்து ப்ரொமோட் ஆயிருக்கான். அவனே என்ட்ரன்ஸ் வந்து எழுதிட்டு மரியம் மெட்ரிகுலேஷனில் செலக்ட் ஆயிருக்கிறான். நான் முதலாவது நான் டீச்சர்ஸ்க்கு எல்லாருக்குமே நான் ரொம்ப thank பண்ணுறேன். நான் ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க.
அவரை காட்டுங்க, பேர் சொல்லுங்க.
சரி
உன் பேர் என்ன?
சரி
ரொம்ப ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதுனால வெக்கப்படுவாங்க
சரி.
அதாவது இந்த மாதிரி பள்ளிகளுக்கு வந்து இங்க கொஞ்ச நாள் இருந்தா ஒருவேளை நார்மல் ஸ்கூலுக்கு போற அளவு சில பிள்ளைகள் தயாராகலாம்ன்றது உங்க குழந்தை மூலம் தெரிகிறது இல்லையா?
கொஞ்சம் புதுசா. ஏன்னா நிறைய காரியங்கள் இவங்க எங்களுக்கு இவங்களுடைய அனுபவத்திலையும் சரி, ஏன்னா நிறைய பேர் பேரண்டா இருக்காங்க, மிஸ்ஸஸ் டீச்சர்ஸ் எல்லாம் அவங்களுடைய அனுபவத்துல உள்ளதையும் எங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்குறாங்க, இப்படி இருக்காதீங்க, இப்படி இருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதை நம்ம உடனே அதை எடுத்துக்கிட்டு அதே மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணும்போது நிறைய சேஞ்சஸ் இருக்கு.
ஓகே.
இன்னொன்று காட் கிரேஸ்.
மேடம் உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் செந்தமிழ் செல்வி. இது என் மகா ஆஷிகா தேவி. 25+ ஆகுது அவளுக்கு. அவள் இங்கே 6 இயர்ஸாக வந்துட்டே தான் இருக்கா. எம்ஆர் சைல்டு. இப்போ ஒகேஷ்னலில் இருக்கா. ஒகேஷ்னலில் அவங்களுக்கு கொஞ்சம் பயிற்சி
எம்ஆர்னா என்னது? அது
மென்டலி ரிட்டார்ட்.
ரிட்டார்டேஷன் இருக்கிற பிள்ளை.
ஆமாம்,
சரி, சரி, ஓகே.
அந்த குழந்தைய ஹேண்டில் பண்றதுல என்ன சவால்கள் இருக்கு உங்களுக்கு?
அவங்க பிஹேவியர் அடிக்கடி பிஹேவியர் ப்ராப்ளம் இருக்கும்.
Behavioural pattern.
ஒரு பிஹேவியர் போனோடனே திருப்பி அடுத்து ஒன்று கற்றுக்குவாங்க. சில பிஹேவியர்லாம் 6 to 7 years அப்படியே ஸ்ட்ரென்த்தனாகவே இருக்கும். நம்ம அதை மாற்றுறது ரொம்ப சிரமமாக இருக்கும் அது. நான் இப்போ அவளை நான் எல்லா இடத்துக்குமே நான் கூட்டிகிட்டு போவேன். நான் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போவேன். எங்கே கூட்டிகிட்டு போனாலும் ஒரு செகண்ட் டைம் நம்ம பிள்ளைய திரும்பி பார்க்க தான் செய்கிறாங்க. ஈவன் இவ்வளோண்டு சின்ன சைல்டு எதிரில் வரும்போது கூட நம்ம பிள்ளைய பார்க்க தான் செய்யுது. அவங்களுக்கு ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியுது. அதுக்காக நம்ம வீட்டுக்குள்ளே வச்சுட்டு இருந்தானா அவள் லைஃப் போயிடும். எதுக்கு அவளை என்ஜாய்மெண்ட் இல்லை? அவளுக்கு வெளியில் போகிறதுனா ரொம்ப உயிர், ட்ரெஸ் பண்ணுறதுனா அவளை பிடிக்கும். கல்யாண வீடா பத்திரிக்கை வச்சுட்டோன்னா நான் வரேம்மான்னுவா. அந்த கேலண்டரில் மார்க் பண்ணி வச்சிடணும் என்னைக்கு நீட்டா, இந்த இன்னும் 4 நாள் இருக்குது, இன்னும் 3 நாள் இருக்குன்னு கரெக்டாக அது நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு போகணும். அங்கே நீங்கள் யார் பார்த்தாலும் பாருங்கள், பார்க்கலன்னா போங்க. அவளுக்கு அது பிடிக்குது. அதனால எல்லா இடத்துக்குமே நான் கூட்டிகிட்டு போவேன். நான்.
என் பேர் வாஹிலா. என் பையன் பேர் முகமது ஆஃபிக்.
அந்த பையன் வந்து 3.5 வயசு வரைக்கும் நல்லா தான் இருந்தான் சார். நீங்கள் எல்லா மாதிரி நார்மல் பையனாக தான் பிறந்தான், நார்மலாக தான் இருந்தான். 3.5 வயசில் என் ஊர் சொந்த ஊர் வந்து திருநெல்வேலி. திருநெல்வேலிக்கு வந்து அப்பப்போ போவோம். போகும்போது வந்து திருநெல்வேலியில் இறங்கிட்டோம். இங்கே சின்ன மாமியார் வீட்டில் தான் வந்து இறங்கணும். இறங்கி குளிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கோம். பையனுக்கு ஃபிக்ஸ் வந்துச்சு. ஃபிக்ஸு வந்தால் ஜுரமும் இல்லை, எதுவுமே இல்லை. ஃபிக்ஸு வந்தால் ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் சேர்த்தோம். சேர்த்தா வந்து அவனுக்கு வந்து ஒரு நாள் ஃபுல்லாக 24 மணி நேரம் ஃபிக்ஸ் வந்துச்சு. ஒரு நிமிஷம் கூட நிற்கல. நிமிஷம் நிற்காம 24 மணி நேரம் ஃபிக்ஸ் வந்தோடனே அந்த நரம்பு ஃபுல்லாக வீக் ஆயிடுச்சு. வீக் ஆனோடனே அந்த நரம்பு ரொம்ப இதாகி ஃபஸ்ட்டில் ஹைப்பர் ஆகிட்டோம்.
Good afternoon ma'am. என் நேம் வந்து ஷில்பா. இவன் வந்து என் பையன் ரோஹித் குமார். இவர் வந்து Autism. எங்க ரோஹித் குமார். எனக்கு வந்து 18 இயர்ஸ்லேயே மேரேஜ் ஆயிடுச்சு. எனக்கு எங்கள் அம்மா அப்பாவோட தான் இருந்தேன் 2.5 இயர்ஸ் வரையும். அதுக்கப்புறம் வந்து தனி வீடு போனோன்னே நானே தான் டிவி பார்க்க விடுறது, ஃபோன் கொடுக்குறது. அதனால அவருக்கு அந்த டிஸ்டர்பன்ஸ் ஆகி ஹோம் சிக் வந்து அதனால தான் ஐடென்டிஃபை பண்ணுமே அவனுக்கு Autism. அது வரையும் எனக்கும் தெரியலை. அவன் நார்மலாக இருந்தான், நார்மலாக பேசிட்டு இருந்தான். இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, எங்கள் பசங்களும் ப்ராடக்ட் மாதிரிலாம் பண்ணுறாங்க. இங்கே எக்ஸ்போஸ் எவ்வளவோ ஷாப் கொடுக்குறாங்க. கவர்மெண்ட் ஒரு ஷாப், இப்போ காதி கிராஃப்ட்லாம் வந்து கவர்மெண்ட் ஓரியன்ட் அந்த இது கொடுக்குறீங்க. ட்ரெடிஷ்னலாக அந்த நூலில் இது பண்ண அந்த மாதிரி எங்கள் பசங்க பண்ணுற ப்ராடக்ட்டுக்கும் ஒரு ஷாப் தாங்க.
நான் 1-2 கேள்விகள் மட்டும். சாதாரணமா பிள்ளை இருக்கிற பிள்ளைகள், நார்மல் சில்ட்ரனோட பிள்ளை அப்பா அம்மாக்கே ரொம்ப கோபம் வரும். நம்மளை சுத்தி நாம நாங்க எங்க பிள்ளைங்களை வளர்க்குற போது எங்களுக்கு அப்படிதான். ஒரு 4 தடவை சொல்லி கேட்கல பட்டுன்னு ஒரு அடி வச்சிடறோம், ஒரு கோபமா ஒரு வார்த்தை வந்துடுது. நீங்க இந்த பிள்ளைகள்கிட்ட உங்க கோபத்தை கொஞ்சம் கூட ஃப்ரஸ்ட்ரேஷனையோ கோபத்தையோ வெளிக்காட்டாம இருக்கிறதுக்கு எப்படி அதை நீங்க உங்க டெம்பரமெண்ட்டை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறீங்க?
எப்படி
யாராவது பதில் சொல்லுங்க.
கோபம் வராம இருக்காது, வந்தா அந்த கோபத்தை யார் மேல காட்டுறீங்க?
ஃபஸ்ட்டு டைம் புரியுறது ரொம்ப கஷ்டம் மேம். ஃபஸ்ட்டு ரொம்ப கோவம் வரும். அவங்கள புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். அவங்கள புரிஞ்சுக்கிட்டா நம்ம அப்செட் பண்ணிக்கிட்டாங்கன்னா அவங்க கோவத்தை கொஞ்ச நேரம் நீ அழுவுன்னு விட்டுறணும். இவங்க ரொம்ப ஹைப்பராக இருக்கும் போது எவ்வளோ நேரம் அழுவுறே அழுதுரு. அதுக்கப்புறம் அவங்க உட்காந்து நம்ம காமனாக பேசுனா அதை புரிஞ்சுக்குவாங்க.
இந்த பிள்ளைகளினுடைய பாதுகாப்பு குறித்து உங்களுக்கு குறிப்பிட்ட பயம் ஏதாவது இருக்கா?
இப்போ எங்கேயுமே வெளியே கூட விட்டு போக முடியாது சார். சப்போஸ் வந்து எனக்கு ஒரு ஃபீவராக இருக்குது, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, ஃபீவராக இருக்குது, என்னால் சுத்தமாக முடியல. அப்போ எங்கே போய் எங்கள் குழந்தைய விடுவோம்? எங்கேயுமே விட முடியாது. எங்கேயும் இப்போ வந்து ரிலேட்டிவ் வீட்டில் விட முடியாது, ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் விட முடியாது.
ஒரு பெண் குழந்தை, அவளுக்கு எதுவுமே தெரியாது, அவளுக்கு சொல்லக்கூட தெரியாது, என்ன ஆச்சு என்ன பண்ணாங்க எதுவுமே சொல்ல தெரியாது. அப்போ எனக்கு ஒரு பயமாக இருக்கும், ஐயோ என்ன பண்ணுறது, எங்கே விடுறது, எங்கேயுமே விட முடியாது. நானே எனக்கு உடம்பவே சரியில்லைனாலும் என் குழந்தைய நான் கூடயே தான் வச்சுருப்பேன். சரி பரவாயில்ல இருக்கட்டும், அவள் அழுவா கத்துவா எல்லாமே பண்ண தான் செய்வாள், என்ன பண்ணுறது, ஒன்றுமே பண்ண முடியாது. கவர்மெண்ட் வந்து ஒரு காப்பகம் மாதிரி இருக்கணும். சப்போஸ் எங்கேயாச்சும் நாங்கள் போகிறோம், எங்களுக்கு பதில் வந்து எங்கள் குழந்தைய கொஞ்ச நேரமாச்சும் பார்த்துக்கணும். அட்லீஸ்ட் நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வர வரைக்குமாச்சும் என் குழந்தைய பார்த்துக்கணும்ல சார்.
உங்களுக்கு பிறகு உங்க குழந்தைகளுக்கான எதிர்காலத்தை பற்றி ஏதாவது யோசிச்சிருக்கீங்களா?
நமக்கு அப்புறம் பசங்களை யார் பார்க்கறதுன்னு பெரிய கேள்வி எல்லார் மனசுல இருக்குது. ஆனா யாருமே நம்ம வந்து இந்த சொந்தக்காரங்கன்றது அதெல்லாம் நம்ப முடியல சார். இந்த காலத்துல வந்து யாருமே நம்ப முடியல. மாற்றுத்திறனாளிகள் குரூப் ஒன்று இருக்குது. அதை தமிழ்நாடு மாற்றுத்திறனாளிகள் குரூப். அந்த இதுல வந்து எங்களுக்கு வந்து ஒரு மதர்ஸ் கனெக்ட் இந்தியான்னு சொல்லிட்டு ஒரு ஃபவுண்டர் வந்து அறிமுகம் படுத்திட்டாங்க. அவங்க வந்து இப்போ என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ஊருக்கு வெளி ஊருக்கு போறீங்க, ஒரு வாரம் குழந்தை பார்க்க முடியாது யாராவது, ஆனா அந்த நேரத்துல வந்து எங்கள்கிட்ட விட்டுடுங்க, நாங்க வந்து பாத்துக்கிறோம் அண்ணன் ஒரு எங்களுக்கு வந்து ஒரு சொன்னாங்க. அப்புறம் இல்லை உங்களுக்கு அப்புறம் நான் எங்க குழந்தைங்க பார்த்துக்க முடியாதுன்னு சொன்னாங்களன்னா எங்கள்கிட்ட விட்டுருங்க, நாங்க வந்து அவங்க உயிரோடு இருக்கிற வரைக்கும் உங்க குழந்தைங்களுக்கு நாங்க வந்து பாதுகாப்பு கொடுக்குறோம்னு சொல்லிட்டு ஒரு ஜெயின் ட்ரஸ்ட் அவங்க மூலியமா எங்களுக்கு வந்து அந்த ஒரு அசோசியேஷன் மட்டும் கொடுத்துருக்காங்க.
இந்த காப்பகத்தை நடத்துகிற தலைமை வகிக்கிற திரு போஸ் ஐயா அவர்கள் இங்க வந்திருக்கிறாங்க. அவர்களது கருத்துக்களை நம்ம இப்ப கேட்போம்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
இது மட்டும் இவங்க பேரண்ட்ஸு, பிள்ளைகள், டீச்சர்ஸ் எல்லாருமே பேசினாங்க. அவங்க வாழ்க்கையை பத்தி சொன்னாங்க. அதை எப்படி அவங்க அந்த பிள்ளைகளோட உயிரா இருக்கிறதுன்றதை பத்தி நிறைய பேரண்ட்ஸ் பேசினாங்க. இந்த டீச்சர்ஸ்டேருந்து நிறைய டிப்ஸ் கிடைச்சிது, அந்த பிள்ளைகளை எப்படி கொண்டு வருதுன்றதை பத்தி, அரசாங்கம் எந்த விதத்துல கூடுதலா செய்யலான்றதை பத்தி நிறைய கருத்துக்கள் இங்க வந்திருக்கு. இந்த அமைப்பை வந்து நீங்களும் உங்க அறக்கட்டளையும் தான் துவங்கினீங்க. அதனால நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
என்னுடைய பெரியம்மாவுடைய மகளுடைய குழந்தைகள் 2 குழந்தை பிறந்தது. முதல் பெண் குழந்தை, ஒரு வருஷத்துலேயே ஒரு ஆண் குழந்தை பிறந்துருச்சு. பெண் குழந்தைக்கு இந்த பிரச்சனை இருந்தது. அந்த ஆண் குழந்தைக்கும் இதே பிரச்சனை வந்துச்சு, ஒரு வருஷத்துலேயே பிறந்தது. அப்போ அந்த அங்கே ட்ரீட்மெண்ட் எதுவும் இல்லைன்றதுனால அவங்க ஹிந்துவாக இருந்து கிறிஸ்டினாக மாறினவங்க. சர்ச்சில் தான் மெயினாக போய் அங்கே மந்திரிக்கிறோம், சரியாயிடும் சரியாயிடும்னு அந்த நம்பிக்கையிலே ரொம்ப வருஷம் இருந்தாங்க. நான் சொல்கிறது 1960ல்.
அதுக்கு வந்து என்ன, இப்போ நான் போய் பார்க்கும்போது இங்கே சென்னையில் ஏதாவது பார்க்க முடியுமான்னு பார்த்தேன். இப்போ இந்த மாதிரி சென்டரும் கிடையாது. அப்போ அது போக வந்து இந்த ஸ்பெஷல் டாக்டர்ஸும் கிடையாது. ஸ்பெஷல் சில்ட்ரனுக்குன்னு டாக்டர்ஸ் படித்தவங்க யாருமே கிடையாது. பின்னால் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் வந்து டாக்டர் போஸ்ன்னு சொல்லிட்டு BOASZ, அவரை பற்றி ஸ்பெஷல் எஜுகேட்டர் அங்கே இப்போ ட்ரீட்மெண்ட் கொடுக்குறார் ராயப்பேட்டில்னு சொல்லிட்டு ஆனந்த விகடனில் தான் முதல் முதல்ல இந்த செய்தி வந்தது.
ஓ, விகடன் தான் இது முதல்ல வந்தது.
விகடன்ல தான் வந்தது அவரை பற்றி செய்தி.
முதல்ல ஆனந்த விகடனில் தான் அந்த செய்தி வந்தது. நான் உடனே அந்த டாக்டர் போய் பார்த்தேன். அந்த டாக்டர் போய் பார்த்து அப்புறம் ட்ரீட்மெண்ட்டுக்கு அந்த மூத்த பொண்ணை மட்டும் இங்கே கூட்டிகிட்டு வந்து இது பண்ணோம். அப்புறம் பின்னால் கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம் அவர் எங்கள் நீலாங்கரையில் ஒரு பெரிய இடத்துல அவங்களுக்கு காற்றோட்டமாக இருக்கணுன்றதுக்காக ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டினார். அங்கே வச்சு ட்ரீட்மெண்ட்டு பார்த்தோம். ஓரளவுக்கு அந்த பிள்ளை வந்து அவருடைய சுய இதை செய்ய முடியாத அளவுக்கு தான் கொண்டு வர முடிஞ்சுது. அந்த 30 நாளில் கண்டுபிடிச்சிடலாம் அந்த சைல்டுக்கு ஒரு இது இருக்குன்னு சொல்லிட்டு
30 நாள்லயே கண்டுபிடிச்சிடலாம்.
30 நாள்லேயே கண்டுபிடிச்சிடலாம். டாக்டர்ஸ்க்கு நிறைய பேர் அந்த விவரம் தெரியாதனால இந்த இவங்க சொன்ன மாதிரி அப்பா லேட்டாக பேசினார், அவர் லேட்டாக பேசுகிறான்னு சொல்லி சொல்லி இவங்க காலம் கடத்த கடத்த அந்த மூளையுடைய அஃபெக்ட் வந்து ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கும். அதை வந்து 14 வயசு வரைக்கும் தான் உங்களுக்கு இதை செய்ய முடியும். 14 வயசுக்கு அப்புறம் உங்களுக்கு பிரெயின் மெச்சூரிட்டி நியூரான்ஸ் எல்லாம் ஃபுல் டெவலப்மெண்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் செய்யவே முடியாது. அதுதான் லிமிட்டு. இவங்க எவ்வளவு சீக்கிரம் வராங்களோ அவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியும். இப்போ இந்த ப்ரோக்ராம் வந்ததுனால ஒரு அவேர்னஸ் கிடச்சிதுன்னா எங்கெங்கே சென்டர் இருக்குது, இந்த மாதிரி சென்டருக்கு வந்து நிறைய அரசாங்கம் வந்து ஒரு சப்போர்ட் கொடுக்கணும், மானியம் கொடுக்கணும்.
எதுவும் மானியமெல்லாம் தர்றது இல்லையா அரசாங்கம்?
எங்களுக்கு மட்டும் 14 ஸ்டாஃப் இருக்காங்க சார். அதில் வந்து 3 டீச்சருக்கு மட்டும் சம்பளம் தராங்க.
3 டீச்சர்.
ஆமாம், மாதம் 17,000 ரூபா தராங்க. ஒரு சப்போர்ட் ஸ்டாஃபுக்கு ஒரு ஆளுக்கு தராங்க. இது காணாது. அவங்களுக்கு 4,500 ரூபா தராங்க. இதில் என்ன பிரச்சனைனா இந்த சம்பளம் வந்து 6 மாதத்துக்கு ஒரு தடவை தான் வரும், மாதம் மாதம் வராது. நாங்கள் மேனேஜ்மெண்ட்லேருந்து அதை அவங்களுக்கு கொடுத்து சப்போர்ட் பண்ணுறதுனால அவங்களால இருக்க முடியுது. இப்போ டீச்சர்ஸுக்கு நார்மல் ஸ்கூல்லேயே இப்போ டீச்சர்ஸ் கிடைக்கிறதில்ல, இவங்களாம் டீச்சர் கிடைக்கவே வரமாட்டாங்க. அதனால தான் அந்த பெற்றோரே நீங்கள் ட்ரெயின் பண்ணுங்கன்னு நாங்கள் தான் ஊக்கம் கொடுத்து இதை வந்து அவங்கள உருவாக்குறோம்.
ஆனா இங்க நாங்க பெரும்பாலும் என்ன இங்க கேட்ட குரல்கள் என்னன்னா, பெற்றோர்களினுடைய ஆழ்ந்த கவலையிலிருந்து வந்த குரல்கள். நாங்க வாழ்க்கையில எல்லாத்தையும் விட்டுட்டாங்க சார் அவங்க. ஒரு மனிதனுக்கு, ஒரு ஆணுக்கு, ஒரு பெண்ணுக்கு எவ்வளவு ஆசைகள் இருக்கு இந்த உலகத்துல. எவ்வளவு வயதானாலும் துறக்க முடியாத ஆசைகள் எல்லாத்தையும் திறந்துட்டாங்க. அவங்களுக்கு இருக்கிறது ஒன்னே ஒண்ணு, இந்த குழந்தை. இது எங்களுக்கு கிடைச்சிருக்கு, எங்களுக்கு கொடுக்கப்பட்டது. அந்த அஞ்சலி படத்துல அவங்க சொல்லுவாங்கல்ல, அவரு கேட்பாரு, இந்த பாப்பா ஏன் நம்ம வீட்டுல பிறந்தது, பக்கத்து வீட்டுல பிறந்திருக்கலாம்ல, எதிர் வீட்டுல பிறந்திருக்கலாம்லன்னு அந்த அக்கா கேட்பா. அதுக்கு அந்த அப்பா சொல்வாரு, கடவுள் வந்து அஞ்சலி பாப்பாவை கொடுக்கிற போது இது ஒரு special child, யார் நல்லா பார்த்துப்பாங்கன்னு தேடினாரு.
உங்களுக்கு
நாம தான் நல்லா பார்த்துப்போம், நம்மள்ட்ட கொடுத்துருக்காங்கன்னு ஒரு வசனம் அந்த படத்துல வரும். கிட்டத்தட்ட இவங்க எல்லாம் அந்த படத்தை பார்த்தாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனா இவங்க மனநிலை அதுதான், நாங்க பார்த்துப்போம், எல்லாத்தையும் துறந்துட்டு துறவி மாதிரி இந்த வாழ்க்கையை வாழுறாங்க.
அதுதான்
அப்ப அரசாங்கம் செய்ய வேண்டிய கடமை இருக்கு. ஏனென்றால் எல்லாருக்குமானதுதான் இந்த உலகம், யாரையும் ஒதுக்கி வைப்பதற்காக அல்ல. ஒருத்தர் கையை ஒருத்தர் பிடிச்சிட்டு தான் இந்த வாழ்க்கையில முன்னால வர முடியும் நாம. அதனால அவங்க கேட்கிற குறைந்தபட்ச உதவிகள், எதிர்பார்ப்புகள் அது நடக்கும்னு நாம நம்புறோம். உங்களை மாதிரியான தனிப்பட்டவர்கள் இதை ஒரு பெரிய ஒரு இயக்கமா எடுத்துட்டு வந்திருக்கீங்க. 30 வருஷமா இதை நடத்திட்டு இருக்கீங்க நீங்க.
இங்கே
சுலபம் இல்லை இது.
பறவைகள், விலங்குகள் அதுகளுக்கெல்லாமே நம்ம ஊர்ல தனி கவனம் செலுத்துறாங்க. இந்த பறவைகள் அருகி வருகிறது, அதுக்கு ஒரு சரணாலயம் வேணும்னு நினைக்கிறாங்க. விலங்குகளை யாரு தொற்றாதீங்க, நாங்க நடவடிக்கை எடுப்போம்னு சொல்றாங்க. ஆனா நம்முடைய மனித இனத்துல சில குறைபாடுகள் இருக்கிற குழந்தைகளை பார்த்து அந்த குழந்தைகளோடு இருக்கிற பெற்றோரை கவனிக்கிற ஒரு சிந்தனை அரசாங்கத்துக்கு மட்டும் இல்ல, மற்ற நிறுவனங்களுக்கும் வரணும்.
நிறுவனங்களுக்கும் தனிப்பட்டவங்களுக்கும் இருக்கணும்.
தனிப்பட்ட நிறுவனங்கள் கார்ப்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி CSR அது மாதிரி வச்சிருக்கிறாங்க இல்லையா, அவங்க இது மாதிரி அமைப்புகளுக்கு கூடுதலாக கவனம் செலுத்தணும்.
தனிப்பட்டவர்களுக்கு வரணும்.
அவர்கள் சார்பிலையும் இது மாதிரி சென்டர்ஸ் உருவாக்க முயற்சி பண்ணணும். ரொம்ப மகிழ்ச்சி உங்களை சந்தித்தது எங்களுக்கு ஒரு பெரிய ஆச்சரியமான அனுபவம். ஏன்னா இந்த மாதிரி குழந்தைகளையும் நினைத்து அவர்களுக்காக நேரத்தையும் பணத்தையும் செலவழிக்கிற ஒரு ட்ரஸ்ட் அதை நீங்க நடத்துறீங்க அப்படின்றது ஒரு பக்கம் பெருமையா இருக்கு.
ரொம்ப மகிழ்ச்சி. நாங்க ஒரு பெரிய செய்தி எடுத்துட்டு போறோம். அதுக்கு உதவி செய்த விகடனுக்கு ரொம்ப நன்றி.
எனக்கு அதான்
பார்க்கிற பார்வையாளர்கள் கொஞ்சம் இதை கவனிங்க, இதை பற்றிய செய்திகளை மக்களுக்கு சொல்லுங்க. ரொம்ப சின்ன வயதிலேயே குழந்தைய ரொம்ப குறைந்த நாட்கள் அவங்க பார்த்தாங்கன்னா நிச்சயமா இதுல இருந்து ஒரு மாற்றம் வர வாய்ப்பு இருக்கிறது அப்படின்ற அவேர்னஸை கிரியேட் பண்ணணும். அதுதான் இந்த நிகழ்ச்சி.
கண்டிப்பாக விகடன் தான் நான் சொன்ன விகடன் தான் முதல் முதல் வந்து இப்படி ஒரு ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் இருக்காரு, சென்னையில் இருக்காருன்னு அறிமுகப்படுத்துறதே அவங்க தான்.
விகடன் தான் சொல்லு. ஓகே. இப்ப வெளி உலகத்துல வந்து பேரண்டிங்கிறது வேற மாதிரி போயிட்டு இருக்கு. உங்க பிள்ளைகள் நல்ல மார்க் வாங்கலைன்னா அடிச்சு மிதிக்கிற பெற்றோர்கள்லாம் இருக்காங்க. 5 மார்க் குறைஞ்சதுக்காக அந்த பிள்ளைய வந்து கொடுமைப்படுத்துற அம்மாக்களும் அப்பாக்களும் இருக்காங்க. ஆனா உங்க பிள்ளைகளை அவங்களாவே ஏற்றுக்கொள்ளுகிற உங்களினுடைய மனசை பார்த்து நாங்க இருக்கை கூப்பி உங்க எல்லாருக்கும் வணக்கம் சொல்றோம். கடவுள் எங்க இருக்காருன்னு எல்லாரும் தேடுறாங்க. உங்களுடைய நெஞ்சங்களில் தான் கடவுள் இருக்கிறார் என்பதை இங்க வந்து நான் ஒரு தரிசனமா பார்த்தேன். அதுக்கு ஏற்பாடு செய்து கொடுத்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.